ஒரு அடர்ந்த காட்டின் ஓரத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த மரத்தின் அடியில் ஒரு வழிப்போக்கன் ஓய்வெடுக்க அமர்ந்தான். வெயில் கொடுமையாக இருந்ததால் அந்த மரத்தின் அடர்த்தியான நிழல் அவனுக்கு பேரின்பமாக இருந்தது. சிறிது நேரம் ஓய்வெடுத்த பின் தேவையற்ற எண்ணம் தோன்றியது. அவன் மரத்தை அண்ணாந்து பார்த்தான். அந்த மரம் பூக்களோ உண்ணக்கூடிய பழங்களோ தராத ஒரு வகை மரம். உடனே அவன் தனக்குள் சொல்லிக் கொண்டான், இந்த மரம் எவ்வளவு பெரியது, ஆனால் இதில் ஒரு பழம் கூட இல்லையே. நிழலைத் தவிர இதனால் யாருக்கும் என்ன பயன்? இது ஒரு வீணான மரம். அவன் பேசியதைக் கேட்ட அந்த மரம் மெல்ல அசைந்து பேசியது. நண்பனே, நீ எவ்வளவு நன்றி கெட்டவனாக இருக்கிறாய். தகிக்கும் வெயிலில் களைத்துப் போய் வந்த உன்னை நான்தான் என் நிழலில் அரவணைத்துக் காத்தேன். உனக்கு இப்போது உயிர் மூச்சாய் இருக்கும் காற்றையும் நானே தருகிறேன். ஆனால் உனக்கு தேவையான பலன், அதாவது பழம் கிடைக்கவில்லை என்பதற்காக என்னை வீண் என்று சொல்லிவிட்டாயே. அந்த வழிப்போக்கன் தன் தவறை உணர்ந்தான். நாம் பல நேரங்களில் ஒரு மனிதரோ அல்லது ஒரு பொருளோ நமக்கு தற்காலிகமாக பயன் தரவில்லை என்றால் அவர்களை மதிப்பதே இல்லை. ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவமான குணம் உண்டு என்பதை அவன் புரிந்து கொண்டான். இந்த கதையின் கருத்து, உலகில் தேவையற்றது என்று எதுவுமே இல்லை. ஒருவருடைய பயன் என்பது அவர் கொடுக்கும் பொருளில் மட்டும் இல்லை, அவர் செய்யும் உதவியிலும் இருக்கிறது.